Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வீட்டிலேயே இருமலுக்கான Ginger Honey Cough Drops எப்படி செய்யணும் இதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து இருமல் நமக்கு வந்து cough, தொண்டை கரகரப்பு, இருமல், சளி வந்தா நமக்கு உடனே வந்து ஃபார்மசிக்கோ இல்லை வந்து கடைகளுக்கோ போயிட்டு இருமலுக்கான பல விதமான மிட்டாய்களை வாங்கிட்டு வந்து நம்ம வந்து போடுறோம் இல்லைங்களா, சாப்பிட்றோம். அதற்கு பதிலாக நம்ம வந்து வீட்டிலேயே இந்த மிட்டாய்களை வந்து நம்ம வந்து தயார்படுத்தலாம். ஸோ இப்போ இதுல வந்து என்னென்ன பொருட்கள் அதுக்கு தேவை, அந்த அதை அதனுடைய செய்முறை, அதை எப்படி செய்யணும் அந்த மிட்டாயை, அதை பற்றி ஃபுல்லாக கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க friends. Let's enter into the video. குளிர்கால இருமலில் இருந்து விடுபட இந்த இஞ்சி தேன் மிட்டாய் மிகவும் பயன் கொடுக்கும். குளிர்காலத்தில் சளி மற்றும் இருமல் தொந்தரவுகள் அடிக்கடி ஏற்படுவது இயல்பானதுதான். இந்த சமயங்களில் நம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இயற்கை மூலிகைகளால் ஆன கஷாயம் போன்ற பானங்களை குடிக்கலாம். தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி இருக்கும் சமயங்களில் இதை குடித்தால் தொண்டைக்கு இதமாக இருக்கும். இந்த பருவ காலத்தில் பலரும் இருமலை குறைப்பதற்கு பலவிதமான மிட்டாய்களை கடைக்கு போய் வாங்கி சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இஞ்சி, எலுமிச்சை, தேன் போன்ற பொருட்கள் இருமலில் இருந்து சிறந்த நிவாரணம் அளிக்கின்றன. இவை இருமலில் இருந்து நிவாரணம் பெற எவ்வாறு உதவுகின்றன என்பதையும் இவற்றை கொண்டு எவ்வாறு மிட்டாய் செய்யலாம் என்பதையும் இப்போது நாம் பார்க்கலாம். இருமலுக்கு இஞ்சி எவ்வாறு உதவுகிறது? இருமல், சளி மற்றும் நெஞ்சு சளியில் இருந்து நிவாரணம் பெற இஞ்சி ஒரு சிறந்த மருந்தாகும். குமட்டல் முதல் ஜலதோஷம், காய்ச்சல், தொண்டைப்புண் வரை பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுபட இஞ்சி பயன்படுத்தப்படுகிறது. இஞ்சி அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. It has anti allergic properties. இஞ்சியில் உள்ள ஜிஞ்சரால் என்னும் கலவை தொண்டைக்கு இதமளிக்கிறது. மேலும் இது உடலில் உள்ள நச்சுக்களையும் வெளியேற்ற உதவுகிறது. It removes the toxins from the body. அடுத்து இருமலுக்கு தேன் எவ்வாறு உதவுகிறது? சளி மற்றும் இருமலில் இருந்து நிவாரணம் பெற சுத்தமான தேனையும் பயன்படுத்தலாம். ஏனெனில் இதில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நிறைந்து இருக்கும். தேன் மூச்சு குழாயின் வீக்கத்தை குறைப்பதோடு மட்டுமின்றி நெஞ்சு சளியில் இருந்து நிவாரணம் பெறவும் உதவுகிறது. இதனால் சுவாசிப்பது எளிதாக இருக்கும். அடுத்து இருமலுக்கு எலுமிச்சை எவ்வாறு உதவுகிறது என்பதை பார்ப்போம். இஞ்சி, தேன் மற்றும் எலுமிச்சை இவை மூன்றும் இருமலுக்கு சிறந்தவை. இவை சளியை கரைத்து தொண்டை வலியிலிருந்து நிவாரணம் பெற உதவுகின்றன. எலுமிச்சையில் நிறைந்துள்ள விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து it improves the immunity power, தொற்று நோய்களை எதிர்த்து போராடுகிறது. இப்போது நாம் இருமலுக்கு பயன்படுத்தக்கூடிய இஞ்சி தேன் மிட்டாய் எப்படி செய்வது என்று பார்ப்போம். கடைகளில் விற்கப்படும் இருமல் மிட்டாய்களை வாங்குவதற்கு பதிலாக இனி வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக நாம் செய்து சாப்பிடலாம். இந்த மிட்டாயை செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னன்னா, இஞ்சி ஒரு துண்டு, எலுமிச்சை ஒன்று, தேன் ஒரு டேபிள் ஸ்பூன், சர்க்கரை சுகர் ஆஃப் கப். எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, முதலில் இஞ்சியை துருவி சாறு எடுத்துக்கொள்ளணும். எலுமிச்சம்பழத்தையும் நல்லா புழிஞ்சு சாறு எடுத்து வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு தட்டுல வந்து ஒரு பிளேட்ல வந்து நெய் அல்லது எண்ணெய் தடவி தயாராக வச்சுக்கிட்டு ஒரு கடாயில அரை கப் சர்க்கரையை எடுத்து நல்லா சூடு பண்ணணும். ஸோ சூடு பண்ணும்போது அந்த சர்க்கரை உருகி வரும் இல்லையா, பாவு மாதிரி வந்துடும். முக்கியமான விஷயம் வந்து இதுல வந்து சர்க்கரை போடும் கடாயில சூடுபடுத்தும் போது ஸ்டவ் ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கிடணும். சர்க்கரை நன்றாக கரைந்த பின்பு அடு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டு உருகிய சர்க்கரையை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அதில் தேன், இஞ்சி மற்றும் எலுமிச்சை சாறு எல்லாத்தையும் மூணையும் சேர்த்து நன்கு கலக்கணும். இந்த கலவையை ஒரு ஸ்பூனில் எடுத்து சிறிது சிறிதாக நெய் தடவிய பிளேட்டில் கொட்டிவிட வேண்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா செட்டில் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி நல்லா காற்று போகாதபடி ஒரு டப்பால கண்டெய்னர்ல போட்டு பாட்டில்ல போட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தேவையான மிகவும் சுவை சுவையான இஞ்சி தேன் மிட்டாய் தயார். நமக்கு எப்பெல்லாம் வந்து இருமல் அல்லது தொண்டை வலி ஏற்படுதோ அப்போது இது வந்து இந்த மிட்டாய் நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த எளிமையான செயல்முறையை பின்பற்றி நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செய்து பார்த்துவிட்டு யாராவது செஞ்சு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நீங்க வந்து நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். அது வந்து நம்ம சேனல் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சேனல் படிப்படியாக வளரும். உங்களுக்கும் அப்போ தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா தான் நம்மளுடைய வீடியோஸ் போடும்போது இமிடியேட்டாக உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, thank you for வாட்சிங். Please be stay connected. See you.